DANTV நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியூடாக உங்களை நான் சந்திக்க பதிலிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று யாழ்ப்பாணத்தின் இணுவில் கிராமத்தில் வசிக்கும் திருமதி புஷ்பராணி இளையதம்பி அவர்களுடைய சிறுகதை ஒன்றின் ஒன்றை இந்நிகழ்விற்காக தெரிவு செய்திருக்கின்றேன். இவர் ஓய்வு நிலை ஆசிரியர். தனது ஓய்வு காலத்தின் பின்னர் பல்வேறு சமூக பணிகளிலே தன்னை ஈடுபடுத்தி வருவதுடன் இலக்கியத்துறையிலும் ஆர்வத்தை காட்டி வருகின்றார். இலக்கியத்துறையிலே சிறு கதைகளை புனைவு செய்வதிலே தற்பொழுது மிகுந்த ஆர்வத்துடன் வெளிக்காட்டி இருக்கின்றார். இவரது அந்த இலக்கிய ஆர்வத்திற்கு ஜீவநதி கலை இலக்கிய மாதாந்த சஞ்சிகையானது களம் அமைத்து கொடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே இவரது அந்த சிறுகதையை வாசித்து இருக்கின்ற அந்த அனுபவத்தின் அடிப்படையிலே உங்களுடன் நான் அந்த சிறுகதையை பற்றிய விவரங்களை அல்லது விமர்சனங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். சிறுகதை ஆக்க முயற்சியில் இச்சிறுகதை மூன்றாவது முயற்சியாக இவருக்கு அமைந்திருக்கின்றது. சிறுகதைக்கான தலைப்பாக இவர் இது முறையோ தகுமோ என்ற தலைப்பிட்டுள்ளார். தனது சிறுகதை ஊடாக சமூகத்திற்கு நல்ல சீர்திருத்தமான சிந்தனைகளை முன்மொழிந்திருக்கின்றார் என்றார் கூற வேண்டும். இந்த சிறுகதையை வாசித்தவன் என்ற அடிப்படையிலே இந்த சிறுகதையினூடாக நான் பெற்றுக்கொண்ட அந்த அனுபவத்தை உங்களுடன் நான் பகிர்வு செய்கிறேன். இந்த சிறுகதைக்குரிய நிகழ் பிரதேசமாக விவசாய கிராமம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. கதையிலே வருகின்ற பங்கயம் என்னும் பாத்திரமும் சர்மிளா என்ற பாத்திரமும் மிக முக்கியமான பாத்திரங்களாக சிறுகதை எழுத்தாளர் கருதி இருக்கின்றார். இந்த பாத்திரங்களின் குணாதிசயங்கள் ஊடாக கதையை ஏனைய பாத்திரங்களுடன் இணைத்து வளர்க்க முற்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவர் தனது சிறுகதையை இரண்டு கட்டங்களிலே நகர்த்த முற்பட்டிருக்கின்றார்.
முதற்கட்டம் அந்த பங்கையா என்ற அந்த பெண் பிள்ளையை பற்றியது. மற்றொரு கட்டத்திலே சர்மிளா என்ற ஒரு பாத்திரத்தை அறிமுகம் செய்து இந்த இரண்டு பாத்திரங்களுக்கு இடையிலான இடைவினையை உருவாக்குவது ஊடாக கதையை வளர்த்து கொண்டிருக்கின்றார். இந்த கதையின் பின்புலத்திலே பார்க்கின்ற பொழுது என்னை பொறுத்தவரை இரண்டு பெற்றோரியங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று பங்கையாவினுடைய பெற்றோர்கள், இரண்டது சர்மிளாவுடைய பெற்றோர்கள். இந்த இரண்டு பெற்றோர்களும் அவர்களது இயல்பு நிலையிலே ஒன்றிலிருந்து ஒன்று முரண்பட்டவர்களாக வேறுபட்டவர்களான இயல்பை கொண்டதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையிலே பங்கையா என்ற அந்த பெண் பிள்ளையினுடைய பெற்றோரியமானது அந்த பெண் பிள்ளையினுடைய இயல்பான மனநிலை நுண்ணறிவினை ஒரு உயர்ந்த நிலையிலே பேணுவதற்கு ஏற்ற வகையிலே அமைந்திருக்கின்றது என்று, சர்மிளா என்ற பெண் பிள்ளையினுடைய பெற்றோரியத்தினூடாக அந்த இயல் மனநிலை நுண்மதியானது இயல்பாக பேண முடியாத ஒரு நிலையிலே பாதிப்பு நிலையை சந்திக்கின்ற ஒருவராக காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பெற்றோரியங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இன்றைய சமூகத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட அனர்த்தங்கள் ஞாபகத்துக்கு வருகின்றது. இந்த அனர்த்தங்கள் தவிர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் சமூகத்திலே எவ்வாறான பெற்றோரியங்கள் அந்த பெண் பிள்ளைகள் தொடர்பாக அமையப்பட வேண்டும் என்பதுதான் இந்த சிறுகதையுடைய கருப்பொருளாக அமைந்திருக்கின்றது. இந்த இரண்டு பெற்றோரியங்களிலே பங்கஜா என்ற பெண்மணியுடைய அந்த பெற்றோரியத்தை பொறுத்தவரையிலே தந்தை மிக காத்திரமான பாத்திரத்தை வைக்கின்றார். தந்தையினுடைய பார்வையில் அந்த பெண் பிள்ளை ஒரு பட்டறிவில்லாத பெண் பிள்ளை. இதை எவ்வாறு குறிப்பிடுகின்றார் என்று சொன்னால், அந்த பெண்மணிக்கும் பெற்றோருக்கும் இடையிலான உரையாடல் ஒன்று கதையிலே காட்டப்படுகின்றது. பல்கலை கல்வியை நிறைவு செய்தவராக வீட்டிலே பெற்றோருடன் உரையாடுகின்றார். தான் ஒரு பாடசாலை ஒன்றிற்கு தமிழ் பாடத்தை கற்பிக்க செல்ல வேண்டும், அதற்கு அனுமதி தாருங்கள் தந்தையிடம் கேட்கின்றார். தந்தை மகளினுடைய இயல்பை நன்கு அறிந்தவராக சற்று பொறுத்து யோசிப்போம் என்று சொல்லி அனுமதி முதலிலே கொடுக்கவில்லை. தந்தை பதில் உடனடியாக சொல்லவில்லை. இது இன்னொரு கட்டத்திலே அவளது சகோதரங்கள் வந்து இவளது ஆவலை சரியான வகையிலே புரிந்து கொண்டவராக அனுமதியுங்கள் என்று கேட்கின்ற பொழுது ஒப்புக்கொண்டவராக வேலை செல்ல அனுமதிக்கின்றார். அந்த வேலைக்கு செல்வதற்கு தந்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே புதிய ஒரு வேலையை செல்ல செல்கின்றேன் என்ற அடிப்படையில் மிகுந்த மகிழ்ச்சி உடையவளாக அந்த வேலையில் சென்று வீட்டிலே கூறப்பட்ட அந்த அறிவுறுத்தல்கள் ஆலோசனைகள் எல்லாவற்றையும் நன்கு சிந்தித்தவளாக வேலையை ஒரு கரிசனையுடன் ஆற்றி வருவதை அந்த வேலை கவிநிலை பற்றிய தோற்றத்தை கதா ஆசிரியர் கூறுகின்ற பொழுது காணக்கூடியதாக இருந்தது. இந்த இடத்திலே அவள் சந்திக்கின்ற பாத்திரம்தான் சர்மிளா என்ற பாத்திரம். சர்மிளா என்ற பாத்திரம் ஆரம்பத்திலே ஒரு மிகுந்த மகிழ்ச்சிகரமான நிலையை காணப்பட்ட ஒரு பிள்ளை. அந்த பிள்ளையினுடைய இழவினை இவர் இவர் கொள்கின்ற பொழுது ஒரு கட்டத்திலே பிள்ளை சனி ஞாயிறு தினங்களை தினங்களில் வீட்டுக்கு சென்று வருகின்ற வழக்கம் உடையவராக அந்த பெண் பிள்ளை ஹாஸ்டலிலே தங்கியிருந்து படித்து வருகின்றது, வீட்டிற்கு சென்று வருகின்ற ஒரு பழக்கம் உள்ளவராக காணப்படுகின்றார். அந்த பெண் பிள்ளையுடைய அந்த பெற்றோரியத்தை பற்றி ஆரம்பத்திலே ஒரு சிறிய அளவில் குறிப்பிட்டிருந்தேன். இந்த இடத்தில் வெளிப்படுத்துவது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த பெண் பிள்ளையினுடைய பெற்றோரியம் எப்படி இருந்திருக்கின்றன்னு சொன்னால், தாயும் தந்தையும் கதைப்பது இல்லை. தாய் மக மகனுடன் இணைந்து வாழ்கின்ற ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே மகளுடன் மகனுடன் இணைந்து வாழ்கின்ற ஒரு நிலையும், தந்தை மகளுடன் இணைந்து வாழ்கின்ற நிலையுமாக ஒரு பிளவுபட்ட குடும்ப நிலை அங்கு காட்டப்பட்டிருக்கிறது. இது கதையின் ஆரம்பத்திலே சொல்லப்பட்ட ஒரு விடயம். நான் வாசிக்கின்ற பொழுது பார்த்திருந்து ஏன் இவர் இவ்வாறு எழுத்தாளர் எழுதியிருக்கின்றார் என்று சொன்னால், முன்னுக்கு சொல்லப்பட்ட ஒரு விடயம் பின்னுக்கு வருகின்ற பொழுது அந்த நடக்கின்ற சம்பவங்களுக்கு காரணங்களாக அமைந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே வாராந்தம் சென்று சென்று வருகின்ற வழக்க முடிவராக இருக்கின்ற பொழுது இந்த பெண் பிள்ளையினுடைய உடல் சார்ந்த வகையிலே சில மாறுதல்கள் தென்படத் தொடங்குகின்றது. இதை நன்கு அறிந்தவளாக பங்கஜம் அந்த பிள்ளையுடன் சிறிய வினா ஒன்றை கேட்கின்றார். கேட்கின்ற பொழுது தந்தை எனக்கு உடம்பு சரியில்லை, நான் தந்தையுடன் சென்று மரு மருந்து எடுத்து வர இந்த வாரம் சொல்கின்ற பொழுது எடுத்து வருகின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். இருப்பினும் இந்த பங்கயம் என்ற அந்த பெண்மணியை பொறுத்தவரையிலே அவரது தோழியுடன் உரையாடுகின்ற பொழுது தோழி குறிப்பிடுகின்ற, நானும் அந்த இந்த சர்மிளா என்ற பெண் பாத்திர பெண்ணினை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், அவளது உடலிலே சில மாற்றங்கள் இருக்கின்றன, நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு நிலையிலே இந்த பங்கஜம் என்ற பெண்மணி அந்த சர்மிளா என்ற பெண் பெண் பிள்ளையின் மீது என்ன வகையான அந்த உடல் சார்ந்த மாற்றம் ஏற்பட்டு இருக்கின்றது என்பதை ஊகித்து அறிந்தவளாக பல வேறுபட்ட கேள்விகளை மனதிலே எழுப்பியவளாக காணப்படுகின்றார். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது கதை ஒரு கட்டத்தை நூலாசிரியர் நிறைவு செய்கின்றார். நூலாசிரியர் நிறைவு செய்கின்ற பொழுது இந்த செய்திகள் எல்லாம் ஒரு வகையிலே ஒரு முடிவு நிலைக்கு வருகின்ற நிலையிலே வாசகர்தான் இந்த கதையினது முடிவினை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது அந்த எழுத்தாளருடைய ஒரு நுட்பமாக நான் பார்க்கின்றேன். கதையிலே முடிவு என்பது முன்னிலே இருந்த தொடக்கத்திலே இருந்து இப்ப இருக்கின்ற அந்த முடிவு நிலையிலே வைத்து பார்க்கின்ற பொழுது அந்த பெண் பிள்ளை வீட்டுக்கு செல்லுகின்ற பொழுது அல்லது அந்த இல்லத்திலிருந்து வெளியேறி சென்று மீள வருகின்ற பொழுது ஏதோ ஒரு வழியிலே பாலியல் சார்ந்த ஒரு பாதிப்பு நிலையை சந்தித்திருக்கின்றார் என்பது புலனாகின்றது. இதில் கதையின் போக்குகளை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு கட்டத்திலே பங்கயம் என்ற பெண் பிள்ளை சொன்ன தந்தையுடன் எவ்வாறு வாழ்வது, தந்தை அம்மாவிடம் இல்லாமல் தந்தையுடன் எவ்வாறு வாழ்வது என்ற ஒரு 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 வகையான மனநிலை சார்ந்த உரையாடலை பங்கயம் என்ற பெண் பிள்ளை கூறுகின்றார். இந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த தந்தையினுடைய பாத்திரம் சரியாக இந்த இடத்திலே பெண் பிள்ளை தொடர்பாக நெறிப்படுத்தப்படவில்லை. பெண் பிள்ளையின் மீது ஒரு பாதகமான இயல்பை ஏற்படுத்தி இருக்கின்றாரா என்ற ஒரு சந்தேகம் வாசிக்கின்ற பொழுது எங்களுக்கு ஏற்படுகின்றது. தொகுத்து வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது வீட்டு சூழலிலே ஒரு மிக பாதகமான ஒரு சூழ்நிலை சர்மிளா என்ற அந்த பெண் பிள்ளையின் மீது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்படுத்திய கதையினுடைய ஓட்டத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது தந்தைதான் காரணமாக இருக்கின்றார் என எண்ண தோன்றுகின்றது. ஆனால் முடிவாக கூறவில்லை, தந்தை தான் காரணம் என எண்ண தோன்றுகிறது. இந்த நிலையிலே வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு நூலாசிரியர் என்ற அடிப்படையிலே இவர் கூறிய அந்த கதை என்னத்தை புலனாகின்றன்னு சொன்னால், பெண் பிள்ளைகள் தொடர்பாக சமூகத்திலே நாங்கள் எவ்வாறான ஒரு பெற்றோரியத்தை நாங்கள் பேணி வைத்திருக்க வேண்டும். எங்களது மரபு ரீதியான குடும்ப அமைப்பிலே அன்றைய காலத்திலே பெண் பிள்ளைகள் தொடர்பாக எவ்வாறான ஒரு புரிந்துணர்வு நிலை, ஒரு பக்குவ நிலையை பெற்றோரியத்தினூடாக மூதாதையர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். அந்த நிலை இன்று ஏனோ மாறுபட்டு கொண்டு போகின்ற நிலையை சமூகத்தில் நிகழ்கின்ற பல்வேறுபட்ட சம்பவங்களின் ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு கதையினுடைய அந்த ஓட்டத்திலே ஒரு கட்டத்திலே பங்கயம் என்ற பெண் பிள்ளை தன் தன் மனதிலே எண்ணிக்கொள்கின்றார் என்று நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். என்ன எண்ணிக்கொண்டிருக்கின்றார் என்றால், இன்று எங்களது சமூக சூழலிலே பல்வேறுபட்ட அனர்த்தங்கள் பெண் பிள்ளைகள் மீது நடக்கின்றது. இந்த அனர்த்தங்கள் ஒவ்வொன்றும் சூழ்நிலைகள் காரணமாக அமைந்து விடுகின்றது. இந்த சூழ்நிலைகள் என்பது சமூகத்திலே பெண் பிள்ளைகள் மீது உயர்வாக வைத்திருக்க வேண்டிய ஒரு சிந்தனைகளை பெண் பிள்ளைகள் மீது குறைத்து கொண்டவர்களாக மாற்றமடைகின்ற நிலையில், ஒரு தந்தையினுடைய சூழல்ல இந்த பெண் பிள்ளை வந்து எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நிலையை இழக்கப்படுற ஒரு நிலையை குறியீடாக காட்டுகின்ற ஆன வகையிலே என்னை பொறுத்தவரையில் இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு மிக்க ஒரு சிறுகதை என நான் கருதுகின்றேன். அந்த அடிப்படையில் இந்த நூலாசிரியர் ஆரம்ப நிலையில் உள்ள ஒரு எழுத்தாளர் வரிசையை சார்ந்தவராக இருந்தாலும் இவர் அந்த நுட்பமான முறையிலே கையாண்ட சில விடயங்கள் சிறுகதையில் ஒரு நல்ல விடயங்களை புலப்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த சிறுகதையை வெளிப்படுத்துவதற்கு களம் அமைத்து கொடுத்த அந்த ஜீவநதியினுடைய சஞ்சிகை வெளியீட்டாளர் இந்நேரத்தை நான் பாராட்டிக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் இந்த நூலாச இந்த கதையாசிரியனுடைய எழுத்துக்கள் மேலும் சமூகத்திலே பயனுள்ள வகையிலே மலர வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பினை வழங்கியமைக்காக DANTV நிறுவனத்தினருக்கு மீளவும் நன்றிகளை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.